மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றிலேயே மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் சார்பாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றிலேயே முதல் முறையாக பிரம்மாண்டமாக நடைபெற்ற இந்த ஆன்மீக மாநாட்டின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சிறப்பு மலர் வெளியிடப்படுகிறது. இந்த சிறப்பு மலரில் மாண்பமை நீதியரசர்கள் ஆற்றிய உரைகள், ஆதீனங்கள் ஆசி உரைகள், வெளிநாட்டினர் கட்டுரைகள், பேச்சாளர்களின் வாழ்த்துரைகள், விழா முன்னேற்பாட்டு கூட்டம், இலச்சினை வெளியீடு, கால்கோள் விழா என மாநாட்டின் முக்கிய நிகழ்வுகளின் படங்கள் மற்றும் தகவல்களுடன் கூடிய சிறப்பு மலர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் இன்று வெளியிடப்படுகிறது.